Game start பண்ணலாமா? யார் அதிகமா ட்ரையாங்கிள் போடுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க.
ம் ஸ்டார்ட்.
ஓகேவா?
ஓகே.
டைஸ் வச்சு விளையாட போறோம்.
ஓகே.
ரெடியா? நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணட்டா?
ம் ம்
ஒன். ம் நீ விளையாடு.
மூணு.
ம்
ஒன்
ம்
டூ அண்ட் த்ரீ.
ஆ இதுக்குள்ள ஏதாவது சிம்பிள் போடு. ஓகே, நான் six.
ஓ
Wow. One two three four five six.
ஆ ஓ இந்த மாதிரியா?
ம்
புரிஞ்சிச்சு. மூணு.
த்ரீ.
One two three.
Okay, நான் ஒன். ம் நீ விளையாடு. சிக்ஸ்.
ஆறு.
ஆ
ஒன் டூ த்ரீ
நீ நான் இங்கே கூட ட்ரையாங்கிள் போடலாம். சரி போடு.
ஃபோர் ஃபைவ்
சிக்ஸ். ஆ ப்ளஸ் நீங்க போட்டீங்கன்னா உனக்கு ரெண்டு ட்ரையாங்கிள் வந்துருக்குல்ல. சரி விளையாடு.
போட்டுட்டேன்.
கேமை எப்படி விளையாடணும்னு யூஸ் பண்ணி விளையாடணும்.
ம்
ஃபைவ் எனக்கு. One two three four five.
எப்படி நீங்க இங்க போடலாம்?
Triangle finish பண்றதானே கேமு.
ஓ
நீ எங்க வேணா நீ போடலாம்ல. ஆ இப்போ நீ டைஸ் ஃபர்ஸ்ட் டைஸ் ஸ்கெட்ச் நீ மூட வேணாம், ஓப்பன்லயே இருக்கட்டும்.
நாலு.
ஃபோர்
ஒன் டூ த்ரீ. நான் இங்கே எப்படி போடணும்? ஃபோர்.
ப்ளஸ் போடு. ஒவ்வொரு டைம் சொல்லணுமா?
சாரி.
நம்பர் சிக்ஸ். ஓகேவா? One two three four five six. ம் நீ விளையாடு.
My gosh.
நம்பர் டூ.
ரெண்டு. One two plus.
நானா?
ஆ ரெண்டு.
Number two. One two. நீ பார்க்கவே மாட்டேங்கிற, எங்க எங்கேயோ போய் போட்டுட்டு இருக்க. நிறைய இடம் ஸ்பேஸ் இருக்கு. போடு.
அஞ்சு.
Four.
Four four.
ஆ
One two three four.
ம் ம் ஃபர்ஸ்ட். ம்
Plus plus plus.
Four.
உங்களுக்கு மட்டும் அதிகமாக விழுந்துட்டு இருக்கு. என்னது இது?
One two three four. ம்
நைஸ் பண்ணுங்க.
த்ரீ.
மூணு. One two three plus.
உன் கூட நான் விளையாண்டேன்னு வச்சுக்கோ, நான் உன்னை ஏமாத்துறேன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெளிவா நான் விளையாடுறத பார்த்து கூட நீ விளையாட மாட்டேங்கிற. டூ ஒன் டூ.
ம்
நீ தான் எனக்காக போட்டு கொடுத்துருக்க. இங்க யாராவது போட்டா நான் இப்படி போடுவேன்னு உனக்கு தெரியாதா? விளையாடு.
நாலு.
ஃபோர்.
ஒன்
ம்
டூ
தப்பு. இங்க ஒரு டாட்டே இல்லை, அப்படி எப்படி இப்படி இழுப்ப?
டூ
அவ்வளோதான். எவ்வளவு? ஃபோரா? ஆ போடு. Three four.
three four.
Ah
Plus plus plus.
One.
One.
ஆ Three.
மூணு. One, two, three.
நீங்க போட்டிருந்தீங்கன்னா உனக்கு ரெண்டு இது வந்திருக்கும்ல. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? உட்காரு.
எப்படி?
ட்ரையாங்கிள் தானே. ஒன்.
ஓ,
ம் விளையாடு விளையாடு.
நான் ப்ளஸ் பண்ணணும்.
நல்லா எடுத்து போடு. த்ரீ.
மூணு. One, two,
சீக்கிரம்.
த்ரீ.
இப்பதான் நீங்க சொல்லி கொடுத்தேன். இங்க நீ இப்படி போட்டு உனக்கு ரெண்டு ட்ரையாங்கிள் வந்திருக்குல்ல. உட்காரு. இப்ப எதுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு நிக்கிற? போடு. போட்டியா?
போட்டேனா?
ஒன். நான் சொல்லி கொடுத்து நீ தப்பா விளையாடுற, நான் என்ன பண்றது? ஆ, இந்த டைஸ் கரெக்டா எடுத்து போடு. ஃபோர்
நாலு. One, two, three,
two three ம் ஃபோர் ம்
four. Plus plus plus.
Okay. Four. One two three four. ம் டைஸு. ஒன்.
One.
அங்கே இல்லை, எங்கே போடுவேன்? அதை ஜாயின் பண்ணி போட்டுருக்கலாம் ஆல்ரெடி.
அப்படியா?
ஆஹா, ஒரு இடம் தான் இருக்கு.
பிளஸ்.
ஓகே, இப்போ யார் எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணலாமா?
நீங்க தான், நீங்க தான், நீங்க தான். பார்த்தாலே தெரியுது, நல்லா தெரியுது. நீங்க தான் ஜெயிச்சீங்க. And the winner is Ramya Sri.
A thank you.
பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு.